திண்டுக்கல் நகரின் இரைச்சலை தாண்டி சிறுமலை அடிவாரத்தை அடைந்தபோது மணி இரவு 11ஐ தாண்டியிருந்தது. கார் கண்ணாடியை இறக்கிவிட்ட போது குளிர்ந்த காற்று முகத்தில் அறைய அந்த இருட்டுப் பாதையில் Kathiresan தனியாக பயணித்துக் கொண்டிருந்தார். சிறுமலை பகலில் பார்க்க அவ்வளவு ரம்மியமாக இருக்கும் இந்த மலைப்பாதை இரவானால் ஒரு அமானுஷ்ய அமைதியை போர்த்திக் கொள்ளும் என்பது அந்த பகுதி மக்களுக்குத் தெரியும். ஆனால் பெங்களூரிலிருந்து அவசரமாக சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த கதிரேசனுக்கு அது வெறும் ஒரு மலைப்பாதை மட்டுமே. இன்னும் ஒரு மணி நேரம் மேல போயிடலாம் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு ஆக்சிலரேட்டரை அழுத்தினார். வளைவுகள் ஒவ்வொன்றாக கடந்தன. சிறுமலையின் அந்த பிரசித்தி பெற்ற 18வது கொண்டையூசி வளைவை நெருங்கும் போது காருக்குள் ஏதோ ஒரு விசித்திரமான மாற்றம் தெரிந்தது. அதுவரை சீராக ஒலித்துக் கொண்டிருந்த பாடல் திடீரென நின்றது. ரேடியோவில் ஏதோ இரைச்சல் சத்தம். சிக்னல் போயிருக்கும் என்று நினைத்து அதை அணைக்க முயன்றார் Kathiresan. ஆனால் அந்த இரைச்சலுக்கு இடையில் ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்பது போல இருந்தது. அது காற்றின் சத்தமா அல்லது பிரம்மையா என்று யோசிப்பதற்குள் காரின் முகப்பு விளக்கு வெளிச்சத்தில் சாலையின் நடுவே யாரோ நிற்பது தெரிந்தது. திடுக்கிட்டு பிரேக்கை மிதித்தார். டயர்கள் கீறிச்சிட கார் நின்றது. சாலையின் நடுவில் நின்றது ஒரு உருவம். அது ஆணா பெண்ணா என்று தெளிவாக தெரியவில்லை. அடர்ந்த பனிமூட்டம் அந்த உருவத்தை சுற்றியிருந்தது. யாரது? ராத்திரி நேரத்துல இங்க என்ன பண்றீங்க என்று Kathiresan சத்தமாக கேட்டார். ஆனால் அந்த உருவத்திடமிருந்து எந்த பதிலும் இல்லை. மெதுவாக காரை விட்டு இறங்கினார். மலைப்பாதையின் அந்த நிசப்தம் காதுகளை அடைத்தது. தூரத்தில் பூச்சிகளின் ரீங்காரம் கூட கேட்கவில்லை. அந்த உருவத்தை நோக்கி மெதுவாக நடந்தார். நெருங்க நெருங்க ஒரு நறுமணம், மல்லிகை பூவாசனை காற்றோடு கலந்து வந்தது. அந்த உருவம் ஒரு வயதான மூதாட்டி போல தெரிந்தது. தலை குனிந்து நின்றிருந்தாள். பாட்டி, தனியாவா? வண்டி ஏதும் வேணுமா என்று கேட்டுக்கொண்டே Kathiresan கையை நீட்டினார். அந்த நொடி அந்த மூதாட்டி மெதுவாக தலையை நிமிர்த்தினாள். Kathiresan ரத்தமே உறைந்து போனது. அந்த முகத்தில் கண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வெறும் இருட்டு மட்டுமே இருந்தது. வாய் என்று ஒன்று இல்லவே இல்லை. Kathiresan அலறக்கூட முடியாமல் சிலையாய் நின்றார். அந்த உருவம் மெல்ல சிரிப்பது போன்ற ஒரு சத்தம். ஆனால் வாய் அசையவே இல்லை. சட்டென காற்று பலமாக வீச அந்த உருவம் பனியோட பனியாக கரைந்து மறைந்தது.
பயத்தில் உடல் நடுங்க தட்டு தடுமாறி ஓடிச் சென்று காருக்குள் ஏறினார். சாவியை திருகினார். வண்டி ஸ்டார்ட் ஆகவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தார். இன்ஜின் முனகியதே தவிர உயிர் பெறவில்லை. அப்போதுதான் கவனித்தார். காரின் பின் சீட்டில் ரியர்வியூ மிரர் வழியாக பார்த்தபோது அதே மூதாட்டி பின் சீட்டில் அமர்ந்திருப்பது தெரிந்தது. இம்முறை அவளது கையில் ஒரு பழைய காலத்து லாந்தர் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கின் மங்கலான ஒளியில், "என்னை விட்டுட்டு போயிடாதீங்க" என்று ஒரு குரல் கரகரப்பான தொனியில் காருக்குள்ளேயே ஒலித்தது. Kathiresan கண்ணை மூடிக்கொண்டு கடவுளை வேண்டிக் கொண்டே ஆக்சிலரேட்டரை மிதித்தார். தெய்வாதீனமாக கார் இம்முறை உருமியபடி சீறிப்பாய்ந்தது. கண்ணாடி வழியாக பார்க்கக்கூட தைரியமில்லாமல் மலையின் உச்சியை நோக்கி காரை விரட்டினார். சிறுமலை எஸ்டேட்டை அடைந்ததும் அங்கிருந்த ஒரு டீக்கடையில் வண்டியை நிறுத்தினார். மூச்சு இரைக்க இறங்கிய அவரைக் கண்டு டீக்கடைக்காரர் தண்ணீர் கொடுத்தார். "என்ன சார், பேரஞ்சு மாதிரி இருக்கீங்க? 18வது வளைவா?" என்று இயல்பாக கேட்டார் அந்த பெரியவர். Kathiresan அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தார். "உங்களுக்கு எப்படி தெரியும்?" என்றார் Kathiresan. அதற்கு அந்த பெரியவர் சொன்னார், "சார், அந்த 18வது வளைவுல பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்துச்சு. ராத்திரி நேரத்துல தனியா வர்ற வண்டிகளை மறிச்சு உதவி கேக்குறது அந்த ஆத்மாவோட வழக்கம். வண்டி நின்னா ஆபத்தில்ல, ஆனா நிக்காம போனாதான் வண்டிக்குள்ளேயே வந்துடுவா. நல்ல வேளை நீங்க வண்டியை நிறுத்தி இறங்கி பாத்தீங்க, அதான் தப்பிச்சீங்க. இனிமே ராத்திரி 12 மணிக்கு மேல அந்த பக்கம் தனியா வராதீங்க" என்றார். Kathiresan தனது காரின் பின் சீட்டை திரும்பி பார்த்தார். அங்கே அந்த மூதாட்டி இல்லை. ஆனால் அந்த இருக்கையில் ஈரம் காய்ந்து போன பழைய காலத்து மல்லிகை பூ ஒன்று கிடந்தது. அந்த பூவிலிருந்து வந்த வாசனை அவர் உயிரோடு தப்பித்ததை உறுதிப்படுத்தியது. சிறுமலையின் அந்த சாலை இன்றும் பல ரகசியங்களை தனக்குள் புதைத்து வைத்துக் கொண்டு இரவு நேர பயணிகளுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது.